அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில தண்ணீர்ல இந்த பொருட்களை போட்டு வைங்க. அக்னி நட்சத்திரத்தின் ஏழாம் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான தாந்திரிக பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பணம் சேரும், மகிழ்ச்சி உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அக்னி நட்சத்திரத்தின் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை நாள். இந்த நாள்ல ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சமா கல்லுப்பு போடுங்க. அடுத்து மஞ்சள் தூள் போடுங்க. உங்ககிட்ட வெள்ளியால் ஆன பொருட்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை அதுக்குள்ள போடுங்க. தங்கத்தால் ஆன பொருட்கள் இருந்தாலும் அதையும் அதுக்குள்ள போடுங்க. போட்டு உங்க வீட்டு பூஜை அறையில வேப்பிலைகள், அந்த தண்ணீர் மேல வேப்பிலைகளை போட்டு வச்சிருங்க. வேப்பிலைகள் இல்லை அப்படின்னா நறுமணம் மிகுந்த பூக்களை போட்டு பூஜை அறையில வச்சு மனதார வாராகி தேவியும் குபேரரையும் நினைத்து உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் தீரணும், பொண்ணும் பொருளும் சேரணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். மறுநாள் அதுல இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு தண்ணீரை உங்க வீட்டை சுத்தியும் வீட்டுக்குள்ளேயும் தெளிச்சு விடுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளை ஏதேனும் நிறை குறைகள் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.